ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு மந்திரம் அப்படின்னு மந்திர சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்கு. அந்த ஸ்லோகத்துக்கு ஒரு உபாசனம், ஒரு பலன் எல்லாத்தையும் மந்திர சாஸ்திரத்துல சொல்லியிருக்கார். இதெல்லாமே மந்திர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட அற்புதமான ஸ்தோத்திரங்களை பகவத் பாதாள் அம்பாள் மேல எழுதியிருக்கார். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த எல்லா காரியங்களும் சிறப்பாக நிர்விக்னமாக நடக்கட்டும். அம்பாளுடைய அந்த ஒரு திவ்ய சாநித்தியம் அங்கே விசேஷமாக வரட்டும். அதுக்கப்புறம் அங்கே எப்போதுமே அம்பாளுடைய ஆராதனங்கள், உற்சவம் முதலான எல்லா காரியங்களும் நிரந்தரமாக நிர்விக்னமாக நடக்கட்டும். தத்வாரா அம்பாளுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இப்போ அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப அவசியம், ரொம்ப தேவையானது. எல்லா பக்தர்களுக்கும், எல்லா ஆஸ்திகர்களுக்கும், இந்த ஒரு சனாதன தர்மத்துக்கும், எல்லாத்துக்கும், இந்த நாட்டுக்கும் அம்பாளுடைய அனுகிரகம்ங்கிறது மிகவும் தேவையானது. இப்பேற்பட்ட அம்பாளுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். அதனால எல்லா பக்தர்களுக்கும், இந்த நாட்டுக்கும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கட்டும், எல்லோருக்கும் ஸ்ரேயஸ் நடக்கட்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நாராயண ஸ்மரண பூர்வகமாக எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயும் முக்கியமாக சுவாமி பிரணவானந்தா அவர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவரோட இந்த காரியத்தில் இருந்து ரொம்ப முயற்சி பண்ணி இந்த ஒரு காரியத்தில் நன்றாக சேவை பண்ணின எல்லா பக்தர்களுக்கும் நாம் இந்த சந்தர்ப்பத்தில் நாராயண ஸ்மரண பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லோரும் ரொம்ப சிரமப்பட்டு இந்த காரியத்தை பண்ணிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷகரமான ஒரு விஷயம். எல்லா பக்தர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்றோம். அதே மாதிரி இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா வைதிகர்களுக்கும், எல்லா ஆஸ்திக பக்த மகாஜனங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாராயண ஸ்மரண பூர்வமா ஆசீர்வாதம் பண்றோம்.
विद्याविनयसम्पन्नं वीतरागमविवेकिनं वन्दे वेदान्ततत्त्वज्ञं विधुशेखरभारती. श्री शारदा चन्द्रमौळीश्वराभ्यां नमः। शारदा चन्द्रमौळीश्वर गुरु परम्पराभ्यां नमो नमः।
एकैव शक्तिः बहुधा विभिन्नः परास्य शक्तिः विविधैव श्रूयते। आत्मोचितेषु स्थिरतरधिषणां देहदार्ढ्यं तदर्थं दीर्घञ्चायुर्यशश्च त्रिभुवनविदितं पापमार्गाद्विरक्तिं सत्सङ्गं सत्कथायाः श्रवणमपि सदा கூறியுள்ளார். அதே மாதிரி நமக்கு உலகத்திலே முத முதல்ல அப்பா அம்மாவை நாம நன்கு வணங்கணும், அப்புறம் குருவை வணங்கணும் இருக்காங்க. அந்த பாரம்பரிய ஜெகத்குருக்கள்லாம் நமக்கு பரிபூர்ணமான அனுகிரகம் செய்துள்ளார்கள். தெய்வம் மனு ராம மாலை போட்டுட்டு இருக்கார். அந்த கோவிலுக்கு போனா நமக்கு நல்ல வந்து பச்சைக்கற்பூர தீர்த்தம் கொடுக்குறாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க, ஆண்டாள் பாடி இருக்காங்க, முழ நெய்யில நெய் ஒழுக கொடுக்குறாங்கன்னா சாப்பிடணும். என்னத்தை சிந்திக்கணும் விஷ்ணுவை பத்தி? விஷ்ணுரியேன தசாவதாரகணே க்ஷிப்தோ மகாசங்கடே. 10 அவதாரம் எடுத்து மனித வாழ்வில் எப்படி நடத்தணுங்கிறத பல கஷ்டப்பட்டு அவர் நமக்கு காமிச்சிருக்கார். சரி, ஈஸ்வரன் சௌக்கியமா இருக்கானா ஒன்றும் வேண்டாம்ட்டான். நேரா அவன் பாட்டு உட்கார்ந்துருக்கான், விபூதியை பூசிக்கிறான், அல்லியை பசிக்கிறதே அவனுக்கு. க்ஷுத்வியாதிஷ்ட சிகித்சதா அனுதினம் பிக்ஷௌஷதம் புஜ்யதாம். ஒரு மருந்து சாப்பிட்ற மாதிரியாவது ஒரு வேளை உணவாவது வேணும். வேதம் என்ன சொல்லியிருக்கு? தஸ்மாத் விரண்ணோ மனுஷ்யேப்ய உபஹ்ரியதே. நல்ல புகழ கொடுக்கணும். யசஸ்ய பாப மார்க்கத்தில் நாம போகாம நல்ல மார்க்கத்தில் வழி நடத்தணும். பாப மார்காத் விரக்தி. சத்சங்கங்கள் இந்த மாதிரி சாதுனாம் தரிசனம் சர்வ பாப விமோசனம். எத்தனை சாதுக்கள் இருந்திருக்காங்க, அத்தனை சாதுக்களையும் நாம தரிசனம் பண்ணணும். கர்ம ஸ்வாத்மோஜிதேஷு திரதரதிரணாம் தேகதார்டியம் ததர்த்தம் தீர்க்கஞ்சாயுர்யசஸ்ச திரிபுவன விதிதம் பாபமார்காத்விரக்தி. இவாளோடலாம் பேசினா சத்சங்கம். சத்சங்கம் சத்கதாயாக ஸ்ரவணமபி சதா. நல்லதையே கேட்டுக்கொண்டே இருக்கணும். சத்கதாயாக சத்சங்கம் சத்கதாயாக கர்ம ஸ்வாத்மோஜிதேஷு ஸ்திரதரதிகணாம் தேகதார்த்தியம் ததர்த்தம் தீர்க்கஞ்சாயுர்யசஸ்ச திரிபுவன விதிதம் பாபமார்காத்விரக்திம் சத்சங்கம் சத்கதாயாः ஸ்ரவணமபி சதா தேஹி பத்வா கிருபாநிதே. ஏ சாரதே, இதெல்லாம் எனக்கு வந்து இந்த மாதிரி கிருபையை கொடு.
அதுக்கு என்ன பண்ணாங்க? வித்யாம் சுத்தாஞ்ச புத்தி கமலஜதயிதே சத்வரம் தேகி மதி. நல்ல புத்தி. அதனாலதான் இங்க என்ன புத்தி பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாத்தியம் ஆத்மரூபஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். 6000 ஹனுமாரை வச்சிருக்கணும். எதுக்கு நாம பயப்படவே வேண்டாம். அதனால ஆனந்தமா எப்ப பார்த்தாலும் பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும். இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச மறுநாள்ல இருந்து 1095 நாட்களுக்கு இங்க 1 கோடி புவனேஸ்வரி மூலமந்திர ஹோமம் நடக்க போகுது. 3 வருஷம் தொடர் சண்டி ஹோமம் நடக்க போகுது. இது அத்தனையும் சாந்தானந்த சுவாமிகளுடைய வாக்கு. அதனால இது எல்லாரும் பங்கு பெறுவோம். உங்களால் இயன்றதெல்லாம் கொடுங்க. நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி தான் ஹோமம் பண்ணணும். ஹோமம் தேவதோத்தேசேன திரவிய தியாகா யாகா. தேவதையை உத்தேசிச்சு திரவியத்தை அர்ப்பணம் பண்ணினா அதுதான் யாகம். பூர்ணா தர்மி பராபத சுபூர்ணா புனராபதா. 1 ரூபா கொடுத்தா அம்பாள் 10 ரூபா கொடுப்பா, 10 ரூபா கொடுத்தா 100 ரூபா கொடுப்பா, 100 ரூபா கொடுத்தா 1000 ரூபா கொடுப்பா, 1000 ரூபா கொடுத்தா 10,000 ரூபா கொடுப்பா, 10,000 ரூபா கொடுத்தா லட்ச ரூபா கொடுப்பா, லட்ச ரூபா கொடுத்தா கோடி ரூபா கொடுப்பா, கோடி ரூபா கொடுத்தா கோடி கோடியா கொடுப்பா. சந்தேகமே கிடையாது. ஹ்ரீம் ஹ்ரீம் இதி பிரதிதினம் ஜபதா தவாக்ஷ்யா கிண்ணாம துர்லபமிஹ திரிபுராதிவாசே மாலாகிரீடமதவாரணமானனீயா தாம் சேவதேவ சுமதி ஸ்வயம் ஏவ லக்ஷ்மி. அதனால எல்லாம் கிடைக்கும். உலகம் பூரா தனம் இருக்கு. அதான் ஸ்ரீசூக்தம் சொல்றது, தனம் அக்னி தனம் வாயு தனம் சூரியோ தனம் வசு. அதனால எல்லாருக்கும் தனம் கிடைக்கும். இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் அதுதான் தேவைப்படுது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதனால அருளோட பொருள் இருந்தாதான் அது நிலைக்குது. அருளோட பொருள் இருக்கணும். வெறும் பொருளை மாத்திரம் ஈட்டிட்டு இருந்தோம்னா சரி வராது. அதனால அதுக்காக நமக்கு அப்பா அம்மா அனுகிரகம் இருக்கு, ஜெகத்குருக்களோட அனுகிரகம் இருக்கு, இதே மாதிரி சன்னியாசிகளோட அனுகிரகம் இருக்கு, குரு பரம்பரையோட அனுகிரகம் இருக்கு. நாமெல்லாம் பாக்கியசாலிகளா இல்லையா? பாக்கியசாலிகள்னா கை தூக்குவோம். நாமெல்லாம் பாக்கியசாலியா இல்லையா? நாமெல்லாம் பாக்கியசாலியா இல்லையா? நாமெல்லாம் பாக்கியசாலியா இல்லையா? எல்லாருக்கும் பரம அனுகிரகம் உண்டு. ஸ்ரீமதனந்தா ஸ்ரீ பூஜிதா அப்பல லக்ஷ்மி நரசிம்மராஜா. ஸ்ரீ வித்யாதரி ராஜசுலேகா ஸ்ரீராதீஸ்வர ஸ்ரீபாதா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
ரூபி சத்யரிஷீஸ்வர துஹிதானந்தன பாபநார்யந்த ஸ்ரீச்சரணா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
சமுத்திரகாட்டக ஜயன புண்ணிய பல பாரத்வாஜ ரிஷி கோத்திர சம்பவா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
चौपाटी தேவலக்ஷ்மிதன சங்கியா பூஜித ஸ்ரீசரணா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
சுமதி புண்ணியரூபிணி ராஜமாம் வசுத கர்ப்ப புண்ணிய பல சஞ்சாதா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
சுமதீநந்தன நரஹரிநந்தன தத்ததேவ பிரபு ஸ்ரீபாதா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
பீఠிகாபுரா நித்ய விஹாரா மதுமதி தத்தா மங்களரூபா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
பீఠிகாபுரா நித்ய விஹாரா மதுமதி தத்தா மங்களரூபா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
பீఠிகாபுரா நித்ய விஹாரா மதுமதி தத்தா மங்களரூபா.
जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्डा श्रीविजयी भव।
திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
தத்தகுரு திகம்பரா சாந்தானந்த குரு திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
தத்தகுரு திகம்பரா சாந்தானந்த குரு திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
தத்தகுரு திகம்பரா சதானந்த குரு திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
தத்தகுரு திகம்பரா சதானந்த குரு திகம்பரா.
दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा।
நமது கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உபனிஷத் சில அவதூதர்களுக்கு லட்சணங்கிறத ஒரு 4 பக்கத்துல வெளியீடு பண்றோம். இதுக்கு உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க நிறையா பேர். அதனால இப்ப நாம் என்ன பண்றோம்னா, முதல்ல சமானந்த சுவாமிகிட்ட கொடுக்குறோம், அடுத்தது பிரம்மாத்மானந்த சுவாமிகிட்ட கொடுக்குறோம், அடுத்தது நமது அன்பிற்குரிய சதானந்தேந்திர சுவாமிகிட்ட கொடுக்குறோம், அடுத்தது என்ன குழந்தையாக பார்க்கக்கூடிய கிருஷ்ணாத்மானந்தாட்ட கொடுக்குறோம், அடுத்தது ஞானசிவானந்த சுவாமிகிட்ட கொடுக்குறோம், அடுத்தது இங்கே பீட்டத்தில் அகரம் விஸ்வநாதையர் மூலமாக பரமார்த்தானந்த சுவாமிகளுடைய ஒரு கூட வேதாந்தம் படித்த அவருடைய ஃப்ரெண்டு சித் சபேஷானந்தாவுக்கு கொடுக்குறோம். மற்றவாளுக்கெல்லாம் ஹிந்தி தான் தெரியும், இதில் தமிழில் இருக்குது. நாங்கள் தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, அதனால தமிழில் போட்டிருக்கோம், தமிழ்நாட்டுக்காரங்க படிப்போம். அதனால திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா
திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா
தத்தகுரு திகம்பரா சாந்தானந்த குரு திகம்பரா
திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா.
பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாருண்டம் பாரதி தீர்த்தமாஸ்ரயே வித்யா வினய சம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்துவஜம் விதுசேகர பாரதி. சுக்லாம் பிரம்ம விசார சார பரமாம் ஆத்யாம் ஜெகத்வியாபினி வீணா புஸ்தகதாரிணீமபயதாம் ஜாத்யாந்தகாராபஹாம் ஹஸ்தே ஸ்பாட்டிகமாலிகாம் விதததீம் பத்மாசனே சமுஸ்திதாம் வந்தே தாம் பரமேஸ்வரி பகவதி புத்திப்ரதாம் சாரதா. ஜெய் குரு பாஹிமா பரமதயாலு ரட்சமா சாரதா சந்திரமௌலீஸ்வராபியாம் நமோ நம. நீங்க இனிமே பூர்ணாகுதி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுங்க. எனக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக இருக்கு, காரணத்தால் நான் சீக்கிரமா வந்துடுறேன். ஜெய் குரு தத்தா, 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 ஜெய் குரு தத்தா. திகம்பரா.
ஹர ஹர மகாதேவ.
சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். பிரணவானந்த சத்குருமூர்த்தி கி ஜெய். எல்லா அன்பர்களும்
என்ன குழந்தையிலேருந்து எங்கள் செக்ரட்டரி மாமாவுக்கு தெரியும். அதனால எங்கள் செக்ரட்டரி மாமா என்ன பண்ண போறாருன்னா, நான் சொல்றதை அப்படியே கேட்டு அதை செய்ய போறாரு. இப்ப கொண்டா குழந்தை முதல்ல யஜ்ஞ பிரம்மனிட்டர் கணேச கடப்பாடிகளுக்கு மோதிரம் அணிவிக்கிறார். பிரிச்சு ஒன்று கொடுங்க. அப்புறம் எது கரெக்டாக இருக்கோ அவாவா போட்டிருக்கோம். வாங்க போடுங்க. அந்த காலத்தில் பிரம்மச்சாரிகள்லாம் ஓமத்துக்கே உட்கார வைக்க மாட்டான். இப்போ எல்லாமே நம்ம வந்து எல்லாரும் பிரம்மச்சாரி ஆகிட்டோம். அதனால இப்போ உட்காந்துக்கலாம். இருந்தாலும் நமது பீட்டத்தில் படித்த ஆலங்குடி விஜய் அவர்களுக்கு மோதிரம் அணிவிப்பார். விஜய், ஆலங்குடி விஜய் பிரதயார்த்தியார சாஸ்திரிகளுடைய பேரராக விளங்கக்கூடிய கணேசன் அவர்களுக்கு மோதிரம் அணிவிப்பார். அப்புறம் சரியில்லைன்னா மாற்றிக்கோங்கப்பா. நான் எல்லாமே எல்லா சைஸும் வாங்கியிருக்கேன். அப்புறம் வேற யாருப்பா? சுரேஷ். எப்பயும் இந்த விஷ்ணு சக்தி நமக்கு வேணும். அதனால எப்ப பார்த்தாலும் நம்மளை காப்பாற்றக்கூடியவர் விஷ்ணு தான். அதனால அந்த சுரேஷுக்கு மோதிரம் வழங்க போறார். சுரேஷ் இங்கப்பா. சரியா? இப்ப நமக்கு 92ல நான் வந்து உங்களுக்கு பைரவ சாஸ்திரிகளும் நானும் தான் புவனேஸ்வரி கும்பாபிஷேகம் பண்ணோம். பிரம்மானந்த சுவாமிகளும் சாந்தானந்த சுவாமிகளும் வெற்றி சுவாமிகளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணார்கள். அப்பேற்பட்ட பைரவ சாஸ்திரிகளுடைய பேரன், பைரவ சாஸ்திரிகளுடைய பையன் மணிகண்ட சாஸ்திரிகள் சங்கல்பம் விடாம பண்றார். இப்ப கூட எங்கிட்ட இருக்கிறவா சொன்னா சங்கல்பத்துக்குன்னு அவரை கூட்டிட்டு போயிடலாம், 24 மணி நேரம் சங்கல்பம் பண்ணுவார் போல இருக்குங்க. அதனால சங்கல்ப மணிகண்ட சாஸ்திரிகள் போடுவோம் அவருக்கு. ஆமா, நமது 91, 92ல நான் நவாவரண பூஜை பண்ணும்போது கிண்ணங்கள்லாம் எடுத்து வச்சான். இன்னைக்கு சில அறங்காவலர்கள் எல்லாம் சொல்றாரு, ஜனகரங்க பூஜையான்னு கேட்கிறார். அப்படிலாம் கேட்கக்கூடாது. மகரிஷிகளால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட சம்பிரதாய முறைப்படி நெறிப்படி வந்த ஸ்ரீவித்யா பூஜை. அதனால அவர் எனக்கு சின்ன வயசுல அவர் கிண்ணங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கார். அதனால அவருக்கு ஒரு மோதிரம். நாராயணன் பூஜகர், பிரதான பூஜகர் நாராயணன்.
அவருக்கு ரொம்ப அனுபவ தொண்டர் சஞ்சீவ் குமார் வாங்குவா. ரெண்டு பேரும் அப்படியே வந்து கிட்டிக்கிற மாதிரி கிளிப்பாளையத்துக்கு சேர்ந்து விடுவாங்களாம். அவருக்கு வாங்க சஞ்சீவ் குமார். அடிச்சாலும் பிடிச்சாலும் அண்ணன் தம்பி நானும் நீயும் தான் வா. அப்புறம் தீபாராதனையெல்லாம் ஏற்றி கொடுக்கக்கூடிய செந்தில் யாரு? சிவசங்கருக்கு அப்புறமா வேற ஒன்று தருவோம். அவர் ஸ்ரீவித்யா தீட்சை, அதனால அவருக்கு வேற வருது. அதனால நமது பூஜகர் உபகாரமா இருக்கக்கூடிய செந்தில் அவருக்கு கயகி லகரியும் அஜகலகரியும் சகலகரியும்னு சிவசங்கருக்கு பிரேஸ்லெட் பண்ண சொல்லிருக்கான். அதனால அது வரும், எப்போ வரும்னு தெரியல. வந்தா அந்த மண்டலாபிஷேகத்துக்குள்ள கொடுத்துருவோம். அப்புறம் என்னப்பா செந்தில் புவனேஸ்வரி தேவி.
ஹரியோம். நம்ம எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் பண்ணணும். இவர் கேட்காம பிடிக்கின்றவர்கிட்ட சுவாமிஜியோட ஆரோக்கியம் நன்னா இருக்கணும். இன்னும் 100 வயசு வரைக்கும் அவருக்கு எந்த தடங்களும் நோய்களும் எதுவும் இல்லாமல் இதே கணீர்ங்கிற குரலோட இன்னும் காம்பீரமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த மகா அற்புதமான, உலகத்திலேயே மிக மிக அற்புதமான இந்த கும்பாபிஷேகம் எந்த வித தடமும் இல்லாம மிக மிக சிறப்பா நடக்கிறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். நாம எல்லாரும் சுவாமிஜி நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். பண்ணிக்கிறீங்களா?
கண்டிப்பா.
நிஜமா? ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
ஐந்தாம் கால மூர்த்தி ஹோமம், கலாஹோமம், சப்த ஹோமங்கள் இப்போது நடக்க இருக்கிறது. பக்தர்கள் எல்லோரும் ஐந்தாம் கால பூஜா ஜப ஹோமங்கள், மகா தீபாராதனை தரிசனம் செய்து பிரசாதம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முக்கியமாக இங்கே உள்ள ரித்துகாலத்தில் ஒரு விஞ்ஞானம் பண்ணிக்கிறேன். நாளை தினம் காலம்பர 4 மணிக்கு யாகசாலை ஆரம்பம். எல்லாரும் வந்துடணும்.
சுவாமிஜி வரா, எல்லாரும் கொஞ்சம் பாதையை விட்டுருங்க.
தீபம் நானா உள்ள போறதுக்கு கொஞ்சம் அம்பாள் வந்து குளிச்சு அலங்காரம் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் 10 மணிக்கு அம்பாள் எல்லாருக்கும் உங்களுக்கு காட்சி கொடுப்பா.
சுவாமிஜி.
நான் 10 மணிக்கு எல்லாரும் போய் தரிசனம் பண்ணலாம். கும்பாலத்தை வெளியே இருந்துட்டு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சுவாமி சொல்லுவார். அந்த மாதிரி வெளியில இருந்து எங்கெங்கிருந்து பறந்து அப்படியே எங்கே பக்கத்துல இருந்தாலும் நமக்கு தெரியும். ஒவ்வொரு மாடியில ஏறி நின்று பார்த்தா நல்லா தெரியும். அதனால எல்லாரும் இருந்து கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியாது வச்சுக்காங்க. கும்பாபிஷேகம் நடக்கும்போது நம்ம இருந்து
ஸ்வாஹா.
ஈசானாய நம ஸ்வாஹா.
யஸ்மின் நக்ஷத்ரே ரவயே धिराजाः तस्मिन्नेन गभ्यसञ्चन्त देवाः तदस्य चित्रं हविषा यजामः।
ஓம் யஜமானமூர்த்தி பாலகாய யமாய நம ஸ்வாஹா.
இது ஓப்பன் இப்போ கிடையாது, இப்போ ஓப்பன் பண்ண மாட்டாங்க. சரி சரி. எய்த்தாப்பில் நம்ம மில்லுக்கு எய்த்த.
ஆமா, தட்சிணகாளி.
நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சிருஷ்டிகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் மேதாகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் லக்ஷ்மீகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் துதிகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்திதிகலாயை நம ஸ்வாஹா. சృష్టికలాదేవతాభ్యై నమః. ஓம் ஹ்ரீம் குரோதினீகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் உல்கானீகலாயை நம ஸ்வாஹா. సంహారకళాదేవతాభ్యై నమః. ஓம் ஹ்ரீம் பீதாகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் அருணாகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சாந்திகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் முக்திகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வரதாகலாயை நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் பிரீதிகலாயை நம ஸ்வாஹா. கலாயை நம ஸ்வாஹா.
ஹ்ரீம் ஸ்வரூபாகலாயை நம ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் கபிலாகலாயை நம ஸ்வாஹா.
ஹ்ரீம் ஹவ்யவாஹாகலாயை நம ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் கவ்யவாஹாகலாயை நம ஸ்வாஹா.
அக்னிகலாதேவதாभ्यै நம.
ஓம் ஆசத்யே
ஆசத்யே ரஜசா வர்த்தமானோ நிவேதயன் அமிர்தம் மர்த்தியம் ச ஹிரண்யயேன துவிதாரதேன தேவோ ஜாது புவனா விபஷ்யன்.
ஓம் ஹ்ரீம் தபினீகலாயை நம.